வணக்கம் நேயர்களே, செய்தி மூலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம தமிழ்நாட்டுல ஒரு வினோதமான ஊடக தர்மம் இருக்கு. அதாவது நம்ம எந்த செய்தியை பார்க்கணும் அப்படின்னு நம்ம நிச்சயம் பண்ண முடியாது, இந்த ஊடகங்கள் தான் நிச்சயம் பண்ண முடியும். அப்படியே பார்த்தாலும் அதை எந்த கோணத்துல பார்க்கணுங்கிறத இந்த ஊடகங்கள் தான் நிச்சயம் பண்ணுது. அதாவது செய்தியினுடைய உண்மைத்தன்மை மறைக்கப்படுகிறது. அதை நீக்கி செய்திகளுடைய உண்மையான தன்மையை வெளிக்கொணரும் ஒரு சிறிய முயற்சி தான் இந்த செய்தி மூலம் நிகழ்ச்சி. இதுல நான் ராமானுஜம், என்னுடன் சகோதரி ஆனந்தி லக்ஷ்மண் ரெண்டு பேரும் இணைஞ்சு சில செய்திகளை வழங்க இருக்கிறோம்.
வணக்கம்.
மேடம், நீங்க உங்க கேள்வியை துவங்கலாம்.
ஆக மொத்தம் ஆரம்பிக்கிறச்சவே சொல்லிட்டீங்க, விலை போன டேஷ் ஊடகங்கள்னு சொல்லுவாங்க, அதை மறைமுகமா சொல்றீங்க. சரி, இன்னைக்கு ஒரு சின்ன சின்ன செய்திகள்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டுல, அதுவும் தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்கா என்று அழைக்கப்பட வேண்டும் அப்படின்னு முதல்வராக நம்ம ஆளுநர் கவர்னருக்கு வந்து வலியுறுத்தி சொல்லணும்னு சொல்லப்பட்ட தமிழ்நாட்டுல கொஞ்ச நாளா சமீபத்துல வந்து தீவிரவாதிகள் நடமாட்டம் இருக்கு. அதோட கூட தேசிய புலனாய்வு இவங்க வந்து என்ஐஏன்னு சொல்ற நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அவங்க வந்து இதெல்லாம் சோதனை எல்லாம் செய்யறா சொல்றாங்க. அந்த செய்தி என்ன சார்? அது ரொம்ப ஆர்வமா இருக்கு. இவ்வளவு இது அவர் நம்ம முதல்வர் சொல்லியிருக்காரு, கவர்னர் அப்படி சொல்ல மாட்டேன்னு வேற சொல்லிட்டாரு. அப்பேற்பட்ட செய்தி என்னவா இருக்கும்?
அதாவது இங்க அல் உமா அப்புறம் ஹிஸ்புத் தஹீர் அப்படின்னு ரெண்டு பயங்கரவாத அமைப்புகள் இயங்கின்னு இருக்கு. அதோட தொடர்புடைய பல பேரோட இருப்பிடங்கள்ல என்ஐஏ வந்து அதிரடி சோதனை நடத்துது தமிழ்நாட்டுல. அதாவது சென்னை, திருச்சி, தஞ்சை, கும்பகோணம், புதுக்கோட்டை, ஈரோடு இந்த மாதிரி இடங்கள்ல பல்வேறு இடங்கள்ல அதிரடி சோதனை நடந்துட்டு இருக்கு. அதுல மானா தஞ்சையில வந்து அகமது அப்படிங்கிற ஒருத்தர் வீட்டுல சோதனை, மானாங்கோரை அப்படிங்கிற இடத்துல ஷேக் அலாவுதீன், சாலியமங்கலம் அங்க வந்து அப்துல் ரஹ்மான், முஜிபுர் ரஹ்மான் இவங்களோட, அதாவது நம்ம ஊடகங்கள் இந்த செய்திய வெளியிடும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, மர்ம நபர்கள் வீடுகளில் சோதனை நடக்கிறது.
ஓ,
அதுவும் அந்த செய்தியோட மூலத்தை மறைக்கிறது தான்.
இல்ல, இப்பதான் முதல்ல இந்த செய்தி ஆரம்பிக்கிறச்சவே அமைதி பூங்கான்னு இப்ப நீங்க சொல்ற பெயர்கள்லாம் பார்த்தா அமைதி மார்க்கத்தவர்கள்னு அவங்க தங்களை தாங்களே சொல்லிக்கிற அவங்க பேரா இருக்கு. சரி, வேணாம், அந்த சந்தேகத்தை நம்ம நேயர்களுக்கே விட்டுருவோம். அடுத்த கேள்வி வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல ரெண்டு வருஷமா, கடந்த ரெண்டு வருஷமா குறிப்பா நம்ம திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து குறிப்பாக அந்த ஆளும் கட்சி உறவினர் உறவினர் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவரோட ஆதிக்கம் தான் கட்டுமான துறையில வரம்பு மீறி இருப்பதாகவும் அரசு விதிகளை மீறி கடற்கரை ஓரங்கள்ல கூட வந்து சில கட்டுமான பணிகள்லாம் நடப்பதாக செய்திகள் வர்றது. இங்க கூட சென்னை உத்தண்டியில ஏதோ அது என்ன சார் அது சமாச்சாரம்?
அதாவது ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, the loophole is born before the rule is born. விதி மீறல் வந்து விதி பிறக்கு முன்னாடியே பிறந்துடுது அப்படின்றாங்க. ஏன்னா கடற்கரை கட்டுமானத்தை பத்தி ரொம்ப கிளியரா சட்டதிட்டங்கள் இருக்கு. கடற்கரையில கடல்ல இருந்து ஐநூறு மீட்டர் வரைக்கும் எந்த விதமான கட்டுமானமும் மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு அந்த சட்ட புத்தகத்துல இருக்கு. ஆனா இந்த உத்தண்டியில பகுதியில, அதாவது இந்த இசிஆர் கிழக்கு கடற்கரை சாலையில நீலாங்கரையிலிருந்து பனையூர் வரைக்கும் நம்ம பாண்டிச்சேரி மாதிரி எல்லா தெருக்களும் கடல்ல போ கடல் பகுதியில போய் தான் சேரும். அங்க வந்து உத்தண்டியில சீஷோர் அவென்யூ அப்படிங்கிற கடற்கரையில அத்துமீறி கடல்ல பத்தடி தூரம் வரைக்கும் தோண்டி கீழே கான்கிரீட் போட்டு அதை சுத்தி வர கம்பி கட்டி காம்பவுண்ட் வால் கட்டி ஜோரா கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே இதை வந்து பொதுமக்கள், அந்த பகுதி மக்கள் வந்து புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா எந்த விதமான ஆக்ஷனும் இல்லை. அந்த பொறியாளர்கிட்ட கேட்கும் போது அவர் சொன்னாராம், பொதுமக்கள் கூட புகார் கொடுத்தது உண்மைதான், அதை நாங்க ஆய்வு செய்யறோம், அதுல தவறு நடந்தா உடனே நாங்க அதை இடித்து தரைமட்டமாக்குவோம் அப்படின்னு வழக்கமான பதில் சொல்லியிருக்காங்க.
எப்பவுமே prevention is better than கியூர்னு சொல்லுவாங்க. முன்னாடி தடுக்கிறத விட்டுட்டு அப்புறம் புகார் வந்தா இடிச்சு தள்ளுவோன்றது வந்து என்ன மாதிரியான செயல் இது? ரெண்டாவது, உலகத்தின் மிக நீண்ட அழகான இரண்டாவது கடற்கரைன்னு பெயர் வாங்கின நம்ம சென்னை கடற்கரையை வந்து அதை வந்து அழகா வச்சுக்கிறதுல வந்து அரசுக்கே ஆர்வம் இருக்கணும் இல்லையா? இத மாதிரி அத்துமீறல்களுக்கெல்லாம் இடம் கொடுத்துட்டு அப்புறமா ஐயோ குத்தத்தை கொடைதேன்னு சொல்றதுல என்ன அர்த்தம்? சரி, மனசு கேட்கற இதுவும் நல்லா இல்ல, கேட்ட எந்த விஷயமும் இது வரைக்கும் நல்லா இல்ல. சரி, அடுத்ததை பார்ப்போம். இங்க வந்து நம்ம பாரத நாட்டுல வந்து அதுவும் குறிப்பாக இந்த தமிழ்நாட்டுல அந்த இந்து மத வெறுப்பும் அப்புறம் இந்துகளுக்கு எதிரான நிலைப்பாடுகளும் ரொம்ப ஜாஸ்தியா நடக்கிறது சமீப காலத்துல. இந்த சமயத்துல பாத்தீங்கன்னா இது இங்க இப்படி இருக்கு. பல அந்நிய நாட்டவர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா நம்மளோட இந்து தர்மத்தை தான் அவங்க ரொம்ப உணர்ந்து அதை வந்து கத்துக்கொள்ள ஆர்வமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை பத்தி செய்தி ஏதாவது வந்ததா சார் சமீபத்துல?
இந்த இந்த செய்தி கூட நிச்சயமா நம்ம ஊடகங்கள்ல வராது. அதாவது பிரிட்டன்ல பாராளுமன்றத்துல தேர்தல் நடக்க போறது. அறுநூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு ஜூலை நாலாம் தேதி தேர்தல் நடக்க போறது. அதுக்கு வந்து ரிஷி சுனக், அந்த பிரிட்டிஷ் பிரதமர், அவரும் போட்டியிடுறாரு.
ம்.
அவர் ஆட்சியை தக்க வைப்பாரா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக முன்னாடி அந்த லண்டன்ல சுவாமி நாராயண் கோவில் அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு பரப்புரை பண்ணியிருக்காரு.
ஓ,
அப்ப அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஒரு இந்து என்பதில் பெருமைப்படுகிறேன், பகவத்கீதை மேல சத்தியம் பண்ணி தான் நான் வந்து பதவி ஏற்றேன், அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. இந்து மத நம்பிக்கைகளை என் பெற்றோர் எனக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்திருக்காங்க, அந்த நம்பிக்கைகள் வந்து எனக்கு ஆறுதலும் உத்வேகமும் கொடுக்கின்றன, இதையே நான் என் பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுக்கிறேன் அப்படின்னு போல்டா பேசியிருக்காரு. இது நிச்சயமா நம்ம ஊடகங்கள் வந்து வெளியில கொண்டு வராது. அதனாலதான் நம்ம செய்தி மூலம் இதை வந்து கொண்டு வருது நம்ம நேயர்களுக்காக.
இல்ல அவங்க எப்படி சார் கொண்டு வருவாங்க? இவங்கதான் விஷத்தை ஊதி ஊதி ஊட்டி ஊட்டி விடுறாங்களே, அது ஒண்ணு. ஆனா அது என்னைக்குனாலும் சத்தியம் ஜெயிக்கும், தர்மம் யார் மூலமாவும் பேச வைக்கும். இப்ப பாருங்க, நம்ம மூலமா இந்த செய்தி ஊடகங்கள் மறைச்சாலும் வெளியே வந்துச்சே, அது என்ன சொல்றது? அடுத்த கேள்விக்கு போவோம்.
ஆமா,
மூன்றாவது முறையாக வெற்றிகரமாக நம்மளோட பிரதமர் திரு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிற இந்த நேரத்திலும், இப்ப தேர்தல் நடந்தது சமீபத்துலதான் பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடியும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகள் வந்து எப்ப பார்த்தாலும் பாஜக பத்தி ஓயாம ஊழல் புகார் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் காங்கிரஸ் கட்சி என்ன, ஆஹ் எனக்கு என்னதுன்னா, அது என்ன காங்கிரஸ் கட்சி என்ன அவ்வளவு பரிசுத்தமான ஆவி போல ஆட்சி நடத்திதான் என்ன அப்படின்ற கேள்வி எனக்கு வருது. நான் ஏன் பரிசுத்தமான ஆவின்னு சொன்னேன்னு நேயர்களுக்கு புரியும், உங்களுக்கும் புரியும். எங்க கொஞ்சம் பதில் சொல்லுங்க பாப்போம்.
அதாவது சத்தீஸ்கர் மாநிலத்துல இப்ப வந்து விஷ்ணு தியோல் சாய் அவரோட தலைமையில பாஜக ஆட்சி நடக்கிறது. ஆனா முன்னாடி அங்க வந்து பூபேஷ் பாகல் அவரோட தலைமையில காங்கிரஸ் ஆட்சி நடந்தது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல அந்த மாநிலத்துல சுகாதாரத்துறைக்கு மருத்துவ உபகரணங்கள், அதாவது sonography, x-ray machine, C T scanner இதெல்லாம் வாங்கினதுல அறுநூத்தி அறுபது கோடி ஊழல் அப்படின்னு தணிக்கை குழு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓ,
இந்த அமௌண்ட்டுக்கு வந்து பட்ஜெட்ரி அப்ரூவலே வாங்கல. இதுல சின்ன சின்ன கிராமத்துல இருக்கிற சின்ன பப்ளிக் சென்டருக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. அந்த வாங்கின இந்த பொருட்களை வைக்கிறதுக்கு கூட அங்க இடம் இல்லை. அதை பயன்படுத்துறதுக்கு பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் கூட இல்லை. அதெல்லாம் பாழா போயின்னு இருக்கு. இத வந்து இந்த தணிக்கை குழு கண்டுபிடிச்சிருக்கு. இது ரொம்ப ரொம்ப ஒரு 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 கவலைக்கிடமான ஒரு நிகழ்வு இந்த சத்தீஸ்கர் மாநிலத்தில்.
சரி, என்ன பண்றது, தெய்வத்துக்கிட்ட போய் தவறுகளை பத்தி முறையிடலாம்னு போனா அந்த தெய்வமே நம்மள அடிக்கிறதுக்கு முதல்ல கை நீட்டினா என்ன செய்யறதோ அதுதான் மக்களோட நிலைமை. மக்களோட வரி பணத்தை எடுத்து முறையாக நடத்த வேண்டிய அரசாங்கத்திலேயே இதுல வந்து இந்த மாதிரியான கையூட்டுகளுக்கும் இந்த மாதிரி ஊழல்களுக்கும் இருக்கு, இடம் இருக்கு அப்படின்னு சொன்னான்னா அப்புறம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் திமுக ஆட்சியில இருக்கு. திராவிட மாடல்ல தான் எல்லா இந்தியாவில இருக்கிற எல்லா மாநிலங்களும் பின்பற்றுறாங்க. எங்களோட திராவிட மாடல் அப்பேற்பட்ட வசந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு நம்ம மாநில முதல்வர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய கூட்ட கட்சி கூட்டணி கட்சி வந்து யாருன்னா கர்நாடகால காங்கிரஸ் தான் கட்சி ஆட்சி ஆட்சி அமைஞ்சு நடத்திட்டு இருக்கு. இவர் சொல்றாரு திராவிட மாடல் எல்லா இடத்துலயும் அதையே ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? இப்ப தமிழ்நாட்டுல கடனா இருக்குன்னு சொல்லிட்டு அது கடனை வந்து நம்ம தமிழ் மாநிலத்துல வந்து வருவாய் அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா டாஸ்மாக் வந்து ஜாஸ்தி ஆக்கணும், மது கடைகளை ஜாஸ்தி ஆக்கணும். இதே மாதிரிதான் சார் காங்கிரஸ் கட்சியும் கர்நாடக மாநிலத்துல பண்ணிருக்கா என்ன? நான் எனக்கு கூட தெரியாம தான் கேட்கிறேன். முதல் சொல்லுங்க, என்ன பண்ணிருக்காங்க கர்நாடகால? எப்படியே திராவிட மாடலை வச்சு பண்ணிருக்காங்களாமே.
காங்கிரஸ் கட்சி வந்து கட்டா கட் அப்படின்னு இலவச அறிவிப்புகள், அதாவது act in hurry and repent at leisure அப்படின்னுவாங்க. இவங்க எல்லா இலவச அறிவிப்புகளையும் கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்துட்டு இப்ப வந்து மொழி பிதுங்குது அவங்களுக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. பெட்ரோல் டீசல் விலையை ஏத்திட்டாங்க, ஆனா எதுவும் நடக்கல. சிலிகான் சிட்டி, ஐடி சிட்டின்னு சொல்ற பெங்களூர்ல ஆயிரக்கணக்கான வர்த்தக நிறுவனங்கள் இருக்கு, தொழிற்சாலைகள், ஐடி நிறுவனங்கள் இருக்கு. ஆனாலும் பெங்களூர் மாநகராட்சிக்கு பொருளாதார நெருக்கடி. சாலை பணிகள் செஞ்சு கொடுத்த ஒப்பந்ததாரர்களுக்கு கோடிக்கணக்கால அவங்களுக்கு பேமெண்ட் பாக்கி இருக்கு. அதனால என்ன பண்றது அப்படின்னு தெரியாம புதுசா ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அஞ்சுல இருந்து ஏழு கோடி சொத்துக்களை கண்டறிந்து புதிதாக வரி விதிக்க முடிவு செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அது வந்து அவங்க வந்து இந்த மூணு மாசத்துக்குள்ள இது இந்த திட்டத்தின் மூலமா இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு கோடி திரட்டணும் அப்படின்னு திட்டம் வச்சிருக்காங்க.
சரி, அந்த அஞ்சு முதல் ஏழு லட்சம் சொத்துகளுக்கு புதிதாக கண்டுபிடிச்சு வரி விதிக்க போறாங்கன்னு சொன்னீங்களே, அதுல ஆளும் கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கும் சொத்து இருக்குமோ? அதை யோசிச்சாங்களோ?
அதேதான்.
இல்ல யோசிக்காம சொல்லிட்டாங்களோ? இல்ல, அது எப்படி சார் தனக்கு தானே ஆப்பு வச்சுக்க முடியாது இல்ல, அதனால யோசிக்காம சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமா. பாவம், இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டு சாமர்த்தியம் அவங்களுக்கு வரலன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகம் முழுவதும் பெருமை பெற்று வரும் இது, அதாவது நம்மளுடைய பாரம்பரியமான நம்மளுடைய சனாதன தர்மத்துல இருக்கிற பாரம்பரியமான அந்த யோக கலையை வந்து உலகம் முழுவதும் கத்துக்கொள்றதுக்கு முயற்சி முயற்சி செய்யறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதை பத்தி ஒரு எவ்வளவு பெருமைப்பட வேண்டிய விஷயம். இதை பத்திய செய்தி எல்லாம் ரொம்ப பெருசா வந்து நம்ம ஊடகங்கள்லாம் வெளியே வரல. உங்களுக்கு ஏதாவது தெரியுமா இதை பத்திய செய்தி?
மன மனதின் குரல் அப்படின்னுட்டு மன் கி பாத் ஒவ்வொரு மாசமும் இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு பிரதமர் மக்களோட நேரடியா தன்னுடைய நினைவுகளை பகிர்ந்தளிக்கும் நிகழ்ச்சி. இன்னைக்கு முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு அவர் பேசியிருக்காரு. அவர் வந்து அதுல முக்கியமா சில விஷயங்களை பத்தி பெருமைப்படுறாரு. குவைத் ரேடியோ, அந்த நாட்டு குவைத் ரேடியோ ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு அரை மணிக்கு அரை மணி நேரம் இந்திய நிகழ்ச்சி, இந்திய கலாச்சாரம், கலையை பத்தி பேசுறாங்க. இதனால அந்த நாட்டு மக்களுக்கு இந்திய கலாச்சாரத்து மேல ஒரு அபரிவிதமான ஈர்ப்பு வந்திருக்குன்னு சொல்றார். துர்க்மெனிஸ்தான், அங்க வந்து உலகத்தின் தலை சிறந்த இருபத்தி நாலு கவிஞர் கவிஞர்களோட சிலை திறந்திருக்காங்க. அதுல நம்மளுடைய ரவீந்திரநாத் தாகூரோட சிலையும் திறந்திருக்காங்க. அப்புறம் சூரினாம் அப்படிங்கிற நாட்டுல வந்து ஜூன் அஞ்சாம் தேதி இந்திய வருகை தினம் கொண்டாடப்படுது. அப்ப வந்து நமது பாரம்பரியம் அவ்வளவு போற்றாங்க அந்த நாட்டு மக்கள். அதே மாதிரி இந்த ஜூன் பத்தாம் தேதி அனைத்துலக யோகா தினம் எல்லா இடத்துலையும் கொண்டாடுறாங்க.
ஓ,
சவுதி அரேபியால ஒரு பெண் தலைமையில யோகா லட்சக்கணக்கான பேர் யோகா பண்ணியிருக்காங்க. நைல் நதி கரையோரம், செங்கடல் பகுதியில, பிரமிடு அருகே, அந்த மாதிரி எல்லா இடத்துலயும் யோகா பண்றாங்க. இது வந்து ஒரு காலத்துல இது மதம் சார்ந்த நிகழ்ச்சி அப்படி இப்படின்னு என்னமோ உருட்டின்னு இருந்தாங்க. ஆனா ஜனங்கள் வந்து இதோட வேல்யூ தெரிஞ்சு இப்ப எல்லா இடத்துலயும் இதை பத்தி பேசுறாங்க. இது இந்தியாவிலிருந்து போன யோக கலை அப்படிங்கிறது நம்ம பிரதமர் வந்து ரொம்ப பெருமிதத்தோட சொல்லியிருக்காரு மன் கி பாத்ல.
அதுதான் நான் ஒரு பக்கம் நம்மளுடைய நாட்டின் பிரதமர் வந்து நம்மளுடைய பெருமையை நம்மளே அறியாம இருந்த உண்மைகளை கூட அறிய வைக்கிறாரு. அந்த சதுரங்க ஆட்டத்துக்கு கூட முன்னோடி நம்ம தான், நம்ம தமிழ்நாட்டுல ஒரு கோயில்ல தான் அது ஆரம்பிச்சது. இதெல்லாம் வந்து அது கூட அவர் வடநாட்டவரா இருந்தாலும் தமிழ்நாட்டு பெருமைகளை அவர் எங்க இருந்தோ இருந்தாலும் அவர் பார்த்து சொல்ற நிலைமையில் நம்ம இருக்காங்க. நம்ம இளைஞர்கள் என்னன்னா டாஸ்மாகோட பின்னாடி சுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப பெருமை சார், ரொம்ப ரொம்ப பெருமை. இதுதான் திராவிட மாடல் அரசும் திராவிட பெருமையும். சரி, கொஞ்சம் விரிவான செய்திகளுக்கு போலாம். ஆஹ் எனக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் எழுபதுகள்ல எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம். எழுபதாம் வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல அதாவது விஞ்ஞான ஊழல் அப்படின்னு சர்க்காரியா கமிஷனால வந்து ஒரு பெருமையா சொல்லப்பட்ட, அதுவும் ஊழலுக்காகவே ஆட்சி கலைக்கப்பட்ட அந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் இப்ப தமிழ்நாட்டுல நடக்கிறது. என்ன நடுவுல ஒரு பத்து வருஷம் ஆட்சியில கூட மக்கள் அவங்களை தேர்ந்தெடுக்க கூட இல்ல. என்ன அப்படியே திரும்பிட்டாங்களா? இப்ப வந்து இந்த முறை நாட்டுல வந்து ஆட்சி எப்படி இருக்கு, எதுவும் ஊழல் செய்தி எதுவும் இல்ல போல இருக்கே, ஊழல் புகார்லாம் வரல போல இருக்கே சார். நீங்க என்ன, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அதை பத்தி?
நேத்திக்கு சட்டசபையில, தமிழ்நாடு சட்டசபையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான தணிக்கை, தமிழக நீர்வளத்துறை ஒப்பந்த பணிகள் சம்பந்தப்பட்ட தணிக்கை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பலவிதமான விதி மீறல்கள் சுட்டி காட்டப்பட்டுள்ளன. அவங்க வந்து எல்லாத்தையும் ஆய்வு பண்ண முப்பத்தஞ்சு மாதிரி டெண்டர்களை ஆய்வு பண்ணியிருக்காங்க. கோவை மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறையில இருபத்தி ஏழு டெண்டர், சேலம் நீர்வளத்துறையில ஒரு ஆறு டெண்டர், நபார்டு மற்றும் கிராமப்புற சாலை வட்டம் அதுல வந்து ரெண்டு. இதுல வந்து அவங்க இத பார்த்ததுல மட்டுமே அவங்க வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. குடும்ப உறுப்பினர்கள் கொண்ட இரு ஒப்பந்ததாரர்களுக்கு பணி ஆணை கொடுத்திருக்காங்க. ஒரு டெண்டரை அப்பா பிள்ளை ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுத்திருக்காங்க. கண கணவன் மனைவி சமர்ப்பித்த ஒப்பந்த புள்ளி மதிப்பீடு செய்து இறுதி செய்யப்பட்டுள்ளது. அது வலது கையும் இடது கையும் ஒரு டெண்டர் கொடுக்கிற மாதிரி. மல்லையன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் மற்றும் எம் துரைசாமி இவங்க ரெண்டு பேரும் ஒப்பந்தம் கொடுத்திருக்காங்க. இது டெண்டர் கொடுத்திருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே முகவரி, ஒரே மொபைல், அதுல இருந்து விண்ணப்பம் பண்ணியிருக்காங்க. இதுல கோவை மாவட்டத்துல இருபத்தி ஏழு டெண்டர்ல பங்கேற்றிருக்காங்க. இது எல்லாத்திலுமே மல்லையன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல்ஸ் அது வந்து எல் ஒன் ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மல்லையன் இன்ஃப்ரா உரிமையாளர் டி ஜெயக்குமார், அவர் வந்து இன்னொருத்தர் இருக்காரு எம் துரைசாமி, அவரோட மகன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அதாவது கூட்டு ஏல முறை நடந்ததா அப்படின்னு சந்தேகம் வருது. சுட்டி காட்டிய பின் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீர்வளத்துறை தொழில்நுட்ப மதிப்பீடு பிழையானது, இனிமே எதிர்காலத்துல இது மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது குதிரை ஓடி போனதுக்கு அப்புறம் லாயத்தை பூட்டுறாங்களாம்.
இல்ல, எனக்கு என்ன தோன்றதுன்னா, முன் காலத்துல வந்து குடும்ப முறை இதெல்லாம் சொத்து வேற கை மாறி போயிடக்கூடாது, உறவு முறை விட்டு போட போயிடக்கூடாதுன்றதுனால நம்ம குடும்பங்கள்ல சொந்தத்திலே கல்யாணம் திருமணம் பண்ணிப்பாங்க. சோ that சொத்தெல்லாம் போகணும். ஆனா பாவம், அது வந்து தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு. இப்ப தமிழர்கள் வாழ்வு அப்படின்னு சொல்ற திராவிட கழக கண்மணிகள் வந்து அதை ரொம்ப தவறாம செய்யறாங்க. நம்ம தானே முன்னுதாரணமா இருக்கணும். நம்ம குடும்பத்துக்குள்ளேயே சொந்தம் விட்டு போயிடக்கூடாது பாருங்க. அதனாலதான் ஊழல் பண்ணாலும் குடும்பத்துக்குள்ளேயே நமக்குள்ளேயே அதை பங்கீடு பிரிச்சுக்கிறோம்னு சொல்லி பண்ணியிருக்காங்க போல இருக்கு. சரி போட்டோம், நம்ம தமிழ்நாட்டுக்கு என்னைக்கு விடிவு காலம் வருது, என்னைக்கு விடியும் அரசுன்னு தெரியல. சரி பாப்போம். ரெண்டாவது கேள்வி என்னன்னா, தமிழ்நாட்டுல என்ன, இந்தியால கூட பதவியில இருக்கும்பொழுது பேசவே பேசாத வாய் மூடி மௌனமா இருந்த பிரதம மந்திரி முதல் நீதி அரசர்கள் வரை நிறைய பேரை நமக்கு தெரியும். இவங்கெல்லாம் ஓய்வு பெற்ற அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த பதவியை விட்டு இறங்கின அப்புறம் ஓய்வு பெற்ற பிறகு என்னமோ பொது மன்னிப்பு கேட்கிற மாதிரியும், இந்த கிறிஸ்தவ தேவாலயங்கள்ல வந்து கன்ஃபெஷன் பாவ மன்னிப்பு கேட்பாங்களே அது மாதிரியும் ஞானோபதேசம் பண்றாங்க எல்லாருக்கும். அந்த ஞானோபதேசம் வந்து அண்மையில வந்து ஒருத்தர் ஓய்வு பெற்ற ஒரு நீதியரசர் கூட ஏதோ சொல்லி இருக்கிறதா செய்தி வந்தது. அது என்னன்னு எனக்கு தெளிவா தெரியல. அப்படி என்ன சார் சொன்னாரு அவரு? யார் அது? என்ன சொன்னாரு?
அதாவது அவர் ஓய்வு பெறல, அவர் இன்னும் பணியில இருக்காரு. இந்த நீதி அரசர்கள்லயே ரெண்டு பேரு எல்லாராலையும் கவனிக்கப்படக்கூடிய ஆனந்த் வெங்கடேஷ், இன்னொன்னு ஜி ஆர் சுவாமிநாதன்.
ஓ
அந்த ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து எல்லாருக்கும் தெரியும். அவர் நெற்றி நிறைய விபூதியோடு இருப்பவர். அவர் எத்தனையோ இந்த ஊழல் அரசியல்வாதிகளோட கேஸ் எல்லாம் மறுபடியும் தானாக முன்வந்து எடுத்திருக்காரு.
ஓ
அதற்காக அவருக்கு அரசியல்வாதிகளின் மிரட்டல் கூட வந்ததுன்னு கூட ஒரு தடவை சொல்லியிருக்காரு. அவர் வந்து அந்த ஜி ஆர் சுவாமிநாதன் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில ஏழு ஆண்டுகள் பூர்த்தி பண்ணியிருக்காரு. எட்டாவது ஆண்டு அவர் துவங்க போறாரு. அது சம்பந்தமா வழக்கறிஞர்களுக்கு அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கார், உருக்கமான கடிதம். நீங்க எல்லாரோட உங்க எல்லாரோட ஒத்துழைப்பால தான் என்னால இந்த பணியை ஆற்ற முடிஞ்சது. இவர் வந்து இந்த ஏழு வருஷத்துல நம்ப மாட்டீங்க, ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தஞ்சு வழக்குல தீர்ப்பு கொடுத்திருக்காரு.
ஓ
அதனால அவரு மோஸ்ட் ஹேட்டட் ஜட்ஜா கூட ஆயிருக்கலாம். ஏன்னா அரசியல்வாதிகளுக்கு எதிராக அவர் எடுத்ததுனால. அவர் சொல்றாரு, ஒரு வக்கீல் என்னை நீதிமன்றத்தில் ஏமாற்றி நான் தவறான தீர்ப்பு வழங்க நேர்ந்தால் அந்த பாவம் என்னை சேரும். எனக்கு பாவ புண்ணியத்துல மிகவும் நம்பிக்கை. எனக்கு சில சமயம் கோபம் வரும், அந்த கோபம் தற்காலிகமானதுதான். நாங்களும் மனிதர்கள் தானே. ஒரு தடவை இந்த மாதிரிதான் ஒரு வக்கீலை நான் கடுமையா பேசிட்டு உடனே அவரை என் சேம்பர்ல கூப்பிட்டு நான் வருத்தம் தெரிவிச்சேன். அதனால இத வந்து கடினமான ஒரு பணி, அது உங்களுடைய ஒத்துழைப்போட தான் என்னால ஏழு ஆண்டுகள் இதை நிறைவு பண்ண முடிஞ்சது. உங்களுடைய வாழ்த்துக்களுடன் நான் மறுபடியும் எட்டாம் ஆண்டில் பிரவேசிக்கிறேன். என்றும் நீதி வழுவாமல் பணிபுரிய விருப்பம் அப்படின்னு ஒரு உருக்கமான கடிதம் எழுதியிருக்காரு. இந்த செய்தியோட இன்னைக்கு செய்தி மூலம் நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நேயர்களே, மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.